நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
கண்டிப்பா ஏழாம் தேதிக்கு டிக்கெட் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஏழாம் நாளைக்கு உறுதியா வரும்னு சொல்லி கொடுத்தீங்க.
எப்ப ஒரே ஆள் இல்லைன்னு சொல்லு, ஒரு டேட்டை சொல்லு, பதினஞ்சாம் தேதி ஃபிளைட் போகணும்னு சொல்லு. மாத்தி மாத்தி ஏங்க சொல்றீங்க?
அகமதாபாத்தின் சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்தில் சனிக்கிழமையன்று காலையில் பயணிகள் நீண்ட வரிசையில் காத்திருந்த நிலையில் மீண்டும் மீண்டும் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகளுக்கு இடையூறு ஏற்பட்டது. அகமதாபாத் விமான நிலையத்தில் சிக்கி தவித்த மகரிஷி ஜானி என்ற மாணவர் இதுகுறித்து பேசியபோது, காலை ஆறு பதினைந்து மணிக்கு குவஹாத்திக்கு செல்வதாக இருந்தேன். எங்களது குழு ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் நிகழ்விற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது. குவஹாத்திக்கு செல்லவிருந்த விமானம் ரத்தானதால் அவர் தனது குழுவினருடன் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தானில் பங்கேற்கும் வாய்ப்பை இழந்ததாகவும் ஆறு மாத உழைப்பு வீணானதாகவும் ஆதங்கத்தோடு தெரிவித்தார். ஆறு பேர் கொண்ட குழுவும் இரண்டு வழிகாட்டிகளும் வேறு வழியில்லாமல் மனமுடைந்து போனதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் விமான நிலையத்தில் நின்ற இளம்பெண் ஒருவர் கண்ணீர் விட்டு அழுத காட்சிகள் காண்போரை கலங்கடித்தது. மற்றொரு பயணியான இக்லாக் ஹுசைன் இதுகுறித்து பேசியபோது, நான் ஜெட்டாவிலிருந்து அகமதாபாத்தை அடைந்து விட்டேன். லக்னோவுக்கு செல்ல திட்டமிட்டிருந்தேன். ஆனால் விமானம் ரத்து செய்யப்பட்டதால் கடந்த இரண்டு நாட்களாக இங்கேயே சிக்கிக் கொண்டேன் என்றும் அவர் கூறினார். மற்றொரு பயணி ஒருவர், இண்டிகோவிலிருந்து யாரும் எந்த பதிலும் அளிக்கவில்லை. நாங்கள் காலையிலிருந்து இங்கேயே நின்று கொண்டிருக்கிறோம். மாலைக்குள் அவசரமாக பெங்களூருவை அடைய வேண்டும். என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து வருவதாகவும் அவர் கூறினார். ஞாயிற்றுக்கிழமையன்று சென்னை விமான நிலையத்திலிருந்து புறப்பட வேண்டிய இண்டிகோ விமானங்கள் தொடர்ந்து ரத்து செய்யப்பட்டதால் கோபமடைந்த பயணிகள் டிக்கெட் கவுண்டரை முற்றுகையிட்டனர்.
ஆக்சுவலாக நான் வந்து சென்னையிலேருந்து சண்டிகர் அஃபிஷியல் ட்ரிப்பாக வியாழக்கிழமை போக வேண்டியதாக இருந்துச்சு. வியாழக்கிழமை வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே போனோம். போயிட்டு வந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் எங்களுக்கு வந்து ஃப்ளைட் கொடுக்கல. வெள்ளிக்கிழமை வந்து எங்களுக்கு ஃப்ளைட் கேன்சல் பண்ணிட்டாங்க. கேன்சல் பண்ணக்கப்புறம் லக்கேஜ் கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, லக்கேஜ் வந்து இப்போதைக்கு எங்களால் எடுத்து தர முடியாது, நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருந்தாங்க. இந்த கான்டாக்ட் நம்பர் வந்து நீங்கள் கால் பண்ணி ட்ரேஸ் பண்ணிக்கிறீங்க, என்ன என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னாங்க. சரி ஓகே, வெள்ளிக்கிழமை ஒரு நாள் விட்டாச்சு. அதுக்கப்புறம் ஓகே சரி ஓகே அப்படின்னு வெள்ளிக்கிழமை ஈவினிங் வரைக்கும் கால் பண்ணால் அவங்க வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்படி ரிங்கு போக கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடும். அது ஒரு திங்க்கு. அதே மாதிரி தான் நேற்று சாட்டர்டே, நேற்று ஃபுல்லாக வெயிட் பண்ணி பார்த்தா வரல. எனக்கு வந்து இன்றைக்கி சண்டே ஆயிடுச்சு. சரி ஓகே, ஏன்னா எனக்கு இப்போ அர்ஜென்ட்டாக வந்து நான் சண்டிகர் போயே ஆகணும் நாளைக்கு அஃபிஷியல் ட்ரிப்புக்காக. என்னோட லக்கேஜ் பேக்கேஜ் வந்து ஃபுல்லாக உள்ளே மாட்டிக்கிருச்சு. இவங்க கொடுத்தா தான் என்னால் வந்து அதை எடுத்துக்கிட்டு நாளைக்கு எதர் ஏர் ஆசியாவோ இல்லை ஏர் இண்டிகோ ஃப்ளைட் போட்டு போக முடியும். இவங்க கிட்ட ரீஷெல் பண்ணி சொன்னால் ரீசெல் இப்போதைக்கு பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, ஐ மீன் இவங்க சைடு எந்த சப்போர்ட்டுமே இல்லை. அதனால வந்து நான் டேரெக்டாக வீட்டிலேருந்து இப்போ கிளம்பி இங்கே வந்து என்னோட லக்கேஜ் கலெக்ட் பண்ணி போகலாம்ட்டு வந்து இங்கே வந்து கேட்டால் இவங்க வந்து ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இவங்க வந்து என்னென்னா த்ரெட்னிங் பண்ணுறாங்க. லக்கேஜ் எங்ககிட்ட தானே இருக்குது, ஏன் இவ்வளோ ஹார்ஷாக பேசுறீங்க, உங்களுக்கு வந்து லக்கேஜ் வேணுமா வேணாமா, எப்படி நீ லக்கேஜ் வாங்க பாங்குற அப்படின்னு த்ரெட்னிங் பண்ணுறாங்க. ஸோ தெரில எந்த மாட்டம் மேனேஜ் பண்ண மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் எப்படி பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற. ஆனால் கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன ஆல்ரெடி இண்டிகேஷன் பண்ணியிருக்காங்கன்னா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள வந்து எந்தெந்த பேசஞ்சருக்கெல்லாம் நீங்கள் வந்து ஃப்ளைட் கேன்சல் பண்ணிக்கலாம், உங்களுக்கு வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் வந்து எனக்கு வந்து ஃப்ரைடே சாரி வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு இன்னைக்கு வந்து நாலு நாள் ஆச்சு. நாலு நாளுமே எனக்கு வந்து லக்கேஜ் கொடுக்கல. ஸோ வித்தவுட் லக்கேஜ் வந்து நான் அப்படி சண்டிகர் போகிறது என்னோட பெரிய கஷ்டமாக இருக்குது. வித்தவுட் லக்கேஜ் போயுமே நோ யூஸ் தான். அதே மட்டும் பார்த்தீங்கன்னா லக்கேஜுக்குள்ளே என்னோட வந்து மெடிசன்ஸ் முக்கிய இம்பார்ட்டன்ட் மெடிசன்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து சரி இவங்க கொடுத்த கான்ஃபிடென்ட்ல வந்து வெள்ளிக்கிழமை வந்து அந்த ஒரு அஷூட்டில் தான் இருந்தேன். ஆல்மோஸ்ட் வந்து ஃபோர் டேஸ் வந்து டேப்லெட் கூட போட முடியாமல் இருக்கும். பர்சனல் திங்ஸ் எல்லாமே அதுக்குள்ள தான் மாட்டிட்டு இருக்கு. இவங்க கிட்ட வந்து டேரெக்டாக வந்து கேட்டாலும் இவங்க வந்து ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. இப்போ இங்கே வந்து கேட்டால் காலையில் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து கேட்டேன், இவங்க வந்து கீழே போய் கேட்க சொன்னாங்க. சரி ஓகே கீழே போய் வெயிட் பண்ணால் பார்த்தா செக்யூரிட்டிஸ் வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. கீழே நான் ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணிட்டு பார்த்தேன். திரும்ப வந்து இங்கே வந்து கேட்டால் இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா திரும்ப நீங்கள் கீழே போங்க அப்படின்னு மேலேயும் கீழே என்னை என்னையே தான் அலைய விட்டுட்டு இருக்காங்க இல்லையா. அவங்க வந்து ரொம்ப காமாக கூலாக த்ரெட்னிங் தான் பண்ணிட்டு இருக்காங்க. யார் கொஸ்டின் கேட்டாலும் அவங்கள த்ரெட்னிங் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையிலேருந்து நாங்களுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வெள்ளிக்கிழமை காலையில் வரைக்கும் ஏர்போர்ட்டில் தான் இருந்தோம். வியாழக்கிழமை அரௌண்ட் எயிட் ஓ கிளாக் போல் எயிட் ஓ கிளாக் காலையில் ஏர்போர்ட் வந்தோம். வியாழக்கிழமை வந்து இவங்க வந்து ஃப்ளைட் கொடுக்கவே இல்லை. இவங்க வந்து ரீஷெடியூல் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. எவ்ரி டூ ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் வந்து வந்துடும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. நாங்களும் பொறுமையாக இருந்து பார்த்தோம். வெள்ளிக்கிழமை காலையில் வரைக்கும் வரல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் அஃபிஷியலாக நான் போகிறதா இருந்தேன். பட் எங்கள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பேசஞ்சர்ஸ் சண்டிகர் போகிறதா இருந்தாங்க. எல்லாருக்குமே சேம் இதே இஷ்யூ தான். சரி ஓகே இதுக்கப்புறம் வந்து என்ன ஆக்ஷன் இருக்கான்னு பண்ணப்போ சரி ஓகே நீங்கள் கேன்சல் பண்ணுங்க, ஏன்னா இப்போதைக்கு வந்து சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்கு, எங்களாலையும் கன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியாது, நீங்கள் புக் பண்ணியிருக்க ஃப்ளைட்டை பெட்டர் நீங்கள் வந்து கேன்சல் பண்ணிக்கிறீங்க அப்படி மட்டும் சொன்னாங்க. சரி ஓகேன்னு அப்படின்னு கேன்சல் பண்ணியாச்சு. கேன்சல் பண்ணப்போ அவங்க வந்து லக்கேஜ் கேட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. வெள்ளிக்கிழமை வந்து early morning six to nine லக்கேஜ்க்காக wait பண்ணிட்டு இருந்தோம். பட் எங்களுக்கு லக்கேஜ் வரவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து திரும்ப அவங்க கிட்ட ஃபைட் பண்ணப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஓகே உங்களோட அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க, அட்ரஸ் பிஎன்ஆர் நம்பர் கொடுத்துட்டு போங்க, நான் வந்து உங்களோட அட்ரஸ் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து கொரியர் போட்டுறோம் அப்படின்னாங்க. அதுக்காக கொரியரும் போட்டு இல்லை. அதே மாதிரி இப்போ வந்து கேட்குறப்ப என்ன சொல்றாங்கன்னா எங்ககிட்ட இந்த மட்டும் ஆயிரம் பேக் இருக்கு, ஆயிரம் பேக்ல உங்களோட பேக் வந்து நான் எப்படி தர்றது அப்படின்னு மட்டும் சொல்றாங்க. இல்லை இல்லை அதான் ஆ இல்லை இல்லை அதான் சொல்றேன் இல்லை இல்லை அதான் ஆயிரம் பேக்ல ஐ மீன் எல்லா பேக்குமே ஒரே கலர்ல இருக்க போகிறது கிடையாது. ஆயிரம் பேக்ல மேக்ஸிமம் என்னோட பேக் கலர்ல வந்து ஒரு ஒஸ்ட் கேஸ் வந்து நூறு பேக் இருக்கலாம். நூறு பேக்லையுமே பார்த்தீங்கன்னா என்ன நேம் மென்ஷன் பண்ணியிருக்கலாம். ஒரு ஒரு பேக்கோட டேக்லையும் நேம் மென்ஷன் பண்ணிருக்கலாம். நூறுல வந்து நேம் பார்த்து கொடுக்குறது வந்து ஃபைவ் மினிட் ஜாப். பட் அதையே இவங்க ஏன் இவ்வளோ சி ஒஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்கிறது வந்து சத்தியமாக புரியவே இல்லை.
விமான பணியாளர்களின் பணி நேரத்தில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதை தொடர்ந்து இண்டிகோ நிறுவனம் பணியாளர் பற்றாக்குறையால் தவித்து வருகிறது. இதனால் அந்த விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. கடந்த ஐந்து நாட்களாக இது தொடர்ந்து வருகிறது. பயணத்தை ரத்து செய்த அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணிக்குள் பணத்தை திருப்பித் தர இண்டிகோவுக்கு விமான போக்குவரத்து அமைச்சகம் உத்தரவிட்டது. அதேபோல் பயண திட்டங்கள் ரத்து செய்யப்பட்டதால் பாதிக்கப்பட்ட பயணிகளிடமிருந்து எந்த மறு அட்டவணை கட்டணங்களையும் வசூலிக்கக்கூடாது, டிக்கெட் கட்டணத்தை திரும்ப வழங்குவதில் தாமதம் உட்பட மேற்கூறிய விஷயங்களுக்கு நிறுவனம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.